Chennai நடிகர் மற்றும் தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்கள் கரூர் மாவட்டத்தில் நடத்திய பொதுக்கூட்டத்தில் பெரும் துயர சம்பவம் ஏற்பட்டுள்ளது. மக்கள் கூட்டம் கட்டுக்குள் இருக்காமல் பரபரப்பான நிலையில் மிதிவழி ஏற்பட்டதில் முப்பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் ஒன்பது குழந்தைகள் மற்றும் பதினேழு பெண்கள் அடங்குவர். பலர் மயங்கி கீழே விழுந்ததால் பரபரப்பு அதிகரித்தது. இந்த துயரச் செய்தியால் மனம் நொந்த விஜய் அவர்கள் தனது இரங்கலை வெளியிட்டுள்ளார். என் இதயம் நொறுங்கியுள்ளது. சொல்ல முடியாத வேதனையும் துயரமும் எனக்கு ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்த அன்பு சகோதர சகோதரிகளின் குடும்பத்தாருக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவசரக் கூட்டம் நடத்தியதுடன் உயிரிழந்தோரின் குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார்.